IPL 2025 எந்தெந்த வெளிநாட்டு வீரர்கள் விளையாடுகிறார்கள்? யார் யார் வரவில்லை? IPL 2025 IPL தொடர் இந்தியா பாகிஸ்தான் பதற்றம் காரணமாக கடந்த மே 8ஆம் தேதி பஞ்சாப் டெல்லி போட்டியின் போதே பாதியில் நிறுத்தப்பட்டது. அதன்பின் ஒரு வார காலத்திற்கு IPL தொடர் நிறுத்தப்படுவதாக IPL நிர்வாகக் குழு அறிவித்திருந்தது. இதனால் பல வெளிநாட்டு வீரர்களும் மே 9ஆம் தேதி அன்றே தங்களின் தாய்நாட்டிற்கு திரும்பினர். வெகு சிலர் மட்டுமே தங்களின் அணிகளுடன் தங்கியிருந்தனர். இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் ஏற்பட்டு பதற்றம் தணிந்த பிற்பாடு IPL தொடரின் மாற்றியமைக்கப்பட்ட அட்டவணை அறிவிக்கப்பட்டது. மே 17ஆம் தேதி இன்று முதல் ஜூன் 3ஆம் தேதி வரை IPL தொடர் நடைபெற இருக்கிறது. இதில் பல வெளிநாட்டு வீரர்கள் IPL தொடரில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளனர். அந்த வகையில் எந்தெந்த அணியில் எந்தெந்த வெளிநாட்டு வீரர்கள் வரும் போட்டிகளில் விளையாடுகிறார்கள், விளையாடவில்லை என்பதை இங்கு காணலாம். ஹென்ரிச் கிளாசன், கமிந்து மெண்டிஸ், இஷான் மலிங்கா உள்ளிட்டோர் விளையாடுவார்கள். வியான் முல்டர் மட்டும் வரவில்லை. Punjab Kings Mitchell Owen, Azmatullah Omarzai, Xavier Bartlett ஆகியோர் விளையாடுவார்கள். மார்கோ யான்சன் லீக் சுற்று முடியும் வரை இருப்பார். லாக்கி பெர்குசனுக்கு பதில் கைல் ஜேமிசனை தற்காலிக மாற்று வீரராக எடுத்துள்ளது Punjab Kings. Josh Inglis, Aaron Hardie, Marcus Stoinis உள்ளிட்டோர் வரவில்லை. Delhi Capitals Faf du Plessis, Dushmantha Chameera, Sediqullah Atal உள்ளிட்டோர் விளையாடுவார்கள். டிரிஸ்டன் ஸ்டப்ஸ் லீக் சுற்று முடியும் வரை விளையாடுவார். டோனோவன் ஃபெரேரா, மிட்செல் ஸ்டார்க் உள்ளிட்டோர் வரவில்லை. முஸ்தபிஷூர் ரஹ்மான் விளையாடுவதிலும் சந்தேகம் உள்ளது. Rajasthan Royals Shimron Hetmyer, Lhuan-dre Pretorius, Fazalhaq Farooqi, Kwena Maphaka, Wanindu Hasaranga, Maheesh Theekshana உள்ளிட்டோர் விளையாடுவார்கள். ஜோப்ரா ஆர்ச்சர், நாண்ட்ரே பர்கர் உள்ளிட்டோர் வரவில்லை. குஜராத் டைட்டன்ஸ் Sherfane Rutherford, Rashid Khan, Karim Janat, Dasun Shanaka, Gerald Coetzee உள்ளிட்டோர் விளையாடுவார்கள். ஜோஸ் பட்லர், ககிசோ ரபாடா உள்ளிட்டோர் லீக் சுற்று வரை இருப்பார்கள். லீக் சுற்றுக்கு பின்னர் பட்லருக்கு பதில் குசால் மெண்டிஸ் வந்துவிடுவார். Lucknow Super Giants. Aiden Markram league சுற்று வரை விளையாடுவார். Mitchell Marsh, Nicholas Pooran, David Miller, Matthew Breetzke உள்ளிட்டோர் விளையாடுவார்கள். காயமடைந்த மயங்க் யாதவிற்கு பதில் will O Rourke சேர்க்கப்பட்டுள்ளார்.